என்னாச்சு ரேணு? கார்த்திக்குமே காலை எடுக்கல சத்யா, தூங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் என்னாலதான், அவசரப்பட்டு போனையும் கீழே போட்டு உடைச்சிட்டேன். இப்போ இங்க இருந்து அவன்கிட்ட பேசுறதுக்கே அவ்வளவு தவிய தவிக்க வேண்டியதா இருக்கு. சரி விடுடி, இப்ப அழுது என்ன பிரயோஜனம் சொல்லு? ஆமா சத்யா, அழாத. கார்த்திக் நடுவுல எழுந்திருச்சா கூட கால் பண்ணதை பார்த்துட்டு திரும்ப கால் பண்ணுவாருடி. நான் என்னன்னு கேட்டு வைக்கிறேன்னு, அழாத. இல்ல ரேணு, அவன் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டானான்னு மட்டும் தெரிஞ்சா கூட எனக்கு போதும். இல்ல என் மேல இருக்க கோபத்துல வீட்டுக்கு போகாம வேற எங்கேயும் போய் இருந்துட்டானா, அதான் கஷ்டமா இருக்கு. அப்படியெல்லாம் இருக்காதடி, நீயே இருந்து ஓவர் திங்க் பண்ணி தொலையாத. ஆமா, நீ ஃபீல் பண்ணாம இரு, நான் கார்த்திக் கிட்ட என்னன்னு கேக்குறேன் என்ன? சரி, நான் அப்ப போறேன். எங்கடி போற இப்போ? அதான் வீட்ல ஒரே ஆளுங்க நடமாட்டமும் பாட்டு சத்தமாவே இருக்குல்ல, இப்ப அங்க போய் என்ன பண்ண போற? பேசாம இங்கே இருந்துடு. இல்லடி, எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்கு. நான் காலையில வரேன் என்ன, நீ கார்த்திக் அண்ணா கிட்ட என்னன்னு மட்டும் கொஞ்சம் கேட்டு வையே. சரிடி, நான் கேக்குறேன், நீ ஃபீல் பண்ணாத. ஏண்டி, உனக்கு பேரன் பேத்தி இவ்ளோ பெரிய பிள்ளைகளாவா இருக்கு? பின்ன என்னடி, வளராம நண்டு சிண்டாவே இருக்கும்னு நினைச்சியாக்கும். அதுக்கு இல்லடி அம்மா, உன் பேத்தி அம்பிட்டு அழகா இருக்காளே. பிள்ளைய நல்ல பிள்ளையுமா வளர்த்தியாதான் தெரியுது. இன்னமும் ஒரு 2 வருஷம் போனா அதுக்கே கல்யாணம் பண்ணலாம் போல இருக்கு. அடிக்கடி வர்றதா இருக்கும் போல இருக்கேடி. அட ஏண்டி நீ வேற, அந்த குட்டியே இப்பதான் இந்த காலேஜ்ல மொத வருஷம் படிக்கிறாளாம். அதெல்லாம் இன்னும் 4-5 வருஷத்துக்கு தாராளமா குறையாம ஆகும். நல்ல பிள்ளையா இருக்கேடி. என்னடி வள்ளி, பேச்சுல ஏதோ இக்கு வச்சு பேசுற மாதிரி இருக்கு. ஆமா, இக்கு வைக்கல கொக்கு வைக்கல, நேரடியா கேக்குறதுல எனக்கு என்ன தயக்க வேண்டி கிடக்கு? புள்ள நல்ல பிள்ளையா கலையா லட்சணமா இருக்கு. ஏன் மொ வீட்டு பேரா இருக்கான்லடி, அவனும் நல்ல கலையா அழகா இருப்பான். நல்ல படிக்கிற பிள்ளடி அவன். இந்த ஒரு வருஷத்தோட படிப்பு முடிய போதில்ல, படிக்கிற இடத்துலயே இவன் தாண்டி ஃபர்ஸ்ட். என்னமோ சொல்லுவாங்களே இந்த அது என்னவோ தெரியலடி. ஆனா படிக்கிற பிள்ளையிலே மொத பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை என் பேரன் தான் அங்க. ஏன் சுந்தரவல்லி, புள்ள அடுத்து படிப்பு முடிச்சிட்டா வேலைக்கு போறது, அடுத்து கல்யாணம் தானே? வேலை கிடக்கடி பெரிய வேலை. அதெல்லாம் அவன் வேலைக்கே போகலனாலும் அவன் வாழ்நாள் முழுக்க உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து கிடக்கு. வேற வேலை இருந்தா என்ன, இல்லைன்னா என்னடி? அது சரி, அது சரி. அதுக்குன்னு புள்ளைய குறைச்சலாம் எடை போட்டுறாதடி. சிங்க குட்டி, ஒரு காரியத்தை கையில எடுத்தானா முடிக்காம நிக்க மாட்டான். அப்படி ஒரு திறமடி என் பிள்ளைக்கு. அதோட தானே அவங்க அப்பா கொண்டு போய் அவனை வக்கீலுக்கு படிக்க வச்சது. இந்த இங்கிலீஷ்லயே டான் டான்னு பேசுவாண்டி. எம்மா, நமக்கே ஆச்சரியமா இருக்கும் பாத்துக்கையே. நானும் நாள் முழுக்க பேச வச்சு கேட்டுக்கிட்டே கிடப்பேன் வீட்டுல இருந்தா. பரவாயில்லடி, நல்ல பிள்ளையா தான் இருக்கும் போல இருக்கு. ஆமாண்டி, இப்ப கூட அவன் தானே என்னை இறக்கி விட்டுட்டு போறான். ஏண்டி வள்ளியம்மா, உன் பேத்தியே என் பேரனுக்கு கண்ணாலம் கட்டி தரியா? அட கிறுக்கி, என்னடி பேச்சு பேசுற? படிக்கிற பிள்ளைங்க தானே. படிக்கிற பிள்ளையா இருந்தா என்னடி? நம்ம குடும்பத்துக்குன்னு ஏத்த மாதிரி பணத்திலயா இருந்தாலும் சரி, அந்தஸ்துலயா இருந்தாலும் சரி, இப்பவே ஏதாவது ஒரு நல்ல சம்பந்தமா பார்த்து பேசி வச்சாதானே உண்டு. வேற நாளை பின்ன இருந்து இந்த பையன் எவ்வளையாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டானா அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகுமா? அப்ப பேர மேல உள்ள பயத்துலதான் பொண்ணு கேக்குறியோ? அட அட, பயத்துலலாம் இல்ல. இந்த குடும்பத்துல சம்பந்தம் பண்ணணும் எங்க அப்பா காலத்துல இருந்த ஆசைதான். என்ன நம்ம வயசுலயும் எனக்கு முன்ன நீ வந்து முந்திக்கிட்ட. வேற நம்ம பிள்ளைங்க காலத்துலயும் அதுக்கு வழி இல்லாம போச்சு. வேற முறை மாறி போவோம்ல. அது சரி. இப்ப அப்படி இல்லல்லடி. நேரம் காலம் முறை எல்லாம் கூடி வந்திருக்குல்ல. என் பேரனு நல்ல பையன், அவன் பேத்திய பார்த்தா நல்ல பிள்ளையெல்லாம் இருக்கா. வேற முறையிலயும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, பணத்துலயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் என்னடி? என் மடி, அதெல்லாம் சரிதான். வேற படிக்கிற பிள்ளைங்க கிட்ட இப்ப இதெல்லாம் போய் பேசிட்டு இருக்க முடியுமா? அதுக்குன்னு நேரம் காலம்லாம் உண்டு இல்லடி. பார்த்துப்போம், ஒரு 4-5 வருஷம் ஆகட்டும். அட போடி, நீ ஒரு கூறு கெட்டவன். நான் பெரியவர்கிட்ட பேசிக்கிறேன் விடு. <laughs> பேசு பேசு, உங்க மாமங்காரங்கிட்ட தானே. ஏண்டி எழும்பிட்ட? எப்ப ஆதவு சொல்லு சாமி. ஐயா ஆமா, மறந்துட்டேன் பு. எங்க வெளியா இருக்கே, இரு நான் வந்து வாங்கிக்கிறேன். என்னடி ஆச்சு? ஐயோ, நான் ஒரு கூறு கெட்ட குப்பாத்தா. இந்த மாத்திரை மருந்தெல்லாம் ஒரு பாக்ஸ்ல போட்டு கொண்டு வந்தேன், அதை கார்லயே வச்சுட்டு வந்துட்டேன். அதை பிள்ளை இப்ப ஞாபகம் வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்காக வெளியே நிக்கிறானாட்டிருக்கு. நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன்டி. பிள்ளை எவ்வளவு நேரமா நிக்கிறான்னு தெரியல. அட இருடி, நானும் வரேன். பேரனை உள்ள கூப்பிடு. எதுக்கு இப்படி வாசலோட அனுப்பிக்கிட்டு? அவனுக்கு இந்த மாதிரி விசேஷ வீட்டுக்கு வர்றதெல்லாம் பிடிக்காதுடி. நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன் இரு. அட இருடி, அதுக்குன்னு பிள்ளைய வாசலோட நிக்க வச்சு அனுப்ப முடியுமா? வரேன் இரு.
நில்லுங்க ரெண்டு பேரும்.
என்னது?
உங்களை தான். எதுக்காக இப்ப எங்களை நிக்க சொன்னீங்க?
ஆமா, மணி 12 தாண்ட போது ரெண்டு பேரும் இங்க என்ன சுத்திட்டு இருக்கீங்க? எங்க போயிட்டு வரீங்க?
நாங்க எங்க போயிட்டு வந்தா உங்களுக்கு என்ன சார்?
எங்க போயிட்டு வந்தா எனக்கு என்னவா? நான் யாருன்னு தெரியும்ல? உங்க ஊர் ஸ்டேஷன்ல தான் எஸ்ஐயா இருக்கேன். தெரியுமா தெரியாதா?
இப்போ அதை தெரிஞ்சு நாங்க என்ன சார் பண்ண போறோம்? நீங்க என்னவோ இருந்துட்டு போங்க, எங்களை எதுக்கு நிறுத்தி கேள்வி கேக்குறீங்க?
காயத்ரி வாடி போலாம்.
ஒரு நிமிஷம், கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இடத்த விட்டு காலி பண்ணுங்க. ரெண்டு பேரும் நைட்ல எங்க வெளியே சுத்திட்டு இருக்கீங்க?
சார் சுத்திட்டு இருக்கோம் அப்படி இப்படின்லாம் சொல்லாதீங்க. அப்புறம் நான் போய் வீட்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்துருவேன்.
வேற யாருமே இல்லாத வீதியில ரெண்டு பொண்ணுங்க மட்டும் இப்படி அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருந்தா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்கிட்ட தானே கேள்வி கேட்பாங்க. ஏன்னா உங்க ஏரியாக்கு என்னதான் நைட் டியூட்டிக்கு அலாட் பண்ணிருக்காங்க.
சார் இருந்துட்டு போட்டோமே சார், அப்படியெல்லாம் ஒன்றும் நடந்துடாது. இங்க பக்கத்துல கல்யாண வீடு இருக்குல்ல, அதான் எங்க வீடு. நாங்க எங்க பெரியப்பா வீட்டுக்கு எங்க அக்காவை பாக்குறதுக்காக வந்தோம், பார்த்துட்டு கிளம்பிட்டோம், அவ்வளோதான். இதோ பாருங்க, இன்னும் 10 அடி எடுத்து வச்சா கல்யாண வீடு. இதுல என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை?
கூடவே நந்தி மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கே, அதான் என் பிரச்சனை. எவ்வளவு வாய் பேசுறத பார்த்தா சந்தேகமா இருக்கு. ஆமா, ரெண்டு பேத்துக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ இருக்கானுங்களா என்ன?
காயத்ரி போலாம் வா.
நான் தான் சொல்றேன்ல, கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லாம இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது.
இங்க பாருங்க, நீங்க ஏதோ போலீஸ்னு சொல்றீங்க, அதுக்காக மரியாதை கொடுத்து மட்டும் தான் இவ்வளவு நேரமா இங்க நின்று பதில் சொல்லிட்டு இருக்கோம். தேவையில்லாத கேள்வி எல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
தேவையில்லாத கேள்வி இல்லையே, தேவையோட தான் கேக்குறேன்.
இதுக்கு எல்லாமும் பதில் சொல்லணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. போலாம் வாடி.
சத்யா எங்க பாருங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை?
போலீஸ்னா என்ன வேணா கேட்கலாம், அதுக்கு நாங்க பதில் சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு?
இல்லையே, இப்பதான் சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. ஆமா, யார் பார்க்க போனீங்க? உண்மையை சொல்லுங்க.
இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார்.
பார்த்து தானே பேசுற.
அக்கா. சத்யா என்னடி ஏன் இங்க நிக்கிற?
டேய், யாரா நீங்க ரெண்டு பேரும்?
இவங்க என்னோட அக்கா. என்ன சார் பிரச்சனை? இவங்கள நிக்க வச்சு ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
இந்த நேரத்துல நாங்க யாரை போய் பார்த்துட்டு வரோம்னு சாருக்கு ஏதோ சந்தேகமா?
ஆமா, சந்தேகம் தான். யார போய் பார்த்துட்டு வரீங்க? பதில் சொல்லிட்டு இடத்த விட்டு காலி பண்ணுங்க.
அது எங்க அக்கான்னு சொல்றோம்ல.
உங்க அக்கானா ஏன் இந்த நேரத்துல வெளியே சுத்திட்டு இருக்காங்க?
அதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நீ ஏன்டி இதுக்கெல்லாம் நின்னு பதில் சொல்ற? வீட்டுக்கு போங்க ரெண்டு பேரும். சார் இன்னமும் ஒரு முறை இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க அப்புறம் வீட்டுல சொல்லி கொடுத்துறோம், பாத்துக்கோங்க. ரெண்டு பேரும் வாங்க.
என்ன பெரியத்த, நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒரு குறையும் இல்லாம நல்லா இருக்கும் போ.
சரி அத்தா, சந்தோஷம். இது நம்ம ரதி அக்காக்கு பையனும். தம்பி நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
என்ன தம்பி, படிச்சுட்டா இருக்கீங்க?
ஆ, ஆமா அங்கிள், BA LLB final year பண்ணிட்டு இருக்கேன்.
சரிப்பா, சந்தோஷம்.
சத்யா, யார் யாரோ உட்காந்துருக்காங்க. அடர்த கண்ணில் காட்டிக்காம பேசாம அப்படியே ரூம்குள்ள போயிடு.
என்னம்மா, எங்க போயிட்டு வரீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை பெரியப்பா, இங்க பக்கத்துல ரேணுக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்.
நேரம் கட்ட நேரத்துல வெளியே சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, உள்ள போங்க.
ஏண்டி இருடி, உங்க அம்மா சித்திக்காரி எங்க போனாலும்னே தெரியல. வந்தவங்களுக்கு ஒரு வாய் காப்பி தண்ணி போட்டு வந்து கொடுத்துட்டு போயேன்.
ஆமாம்மா, நானே சொல்லணும்னு நினைச்சேன். அம்மா சித்தி எல்லாம் பின்னாடி காய் வெட்டுற வேலையில இருக்காங்க. போமா, போய் போட்டுட்டு வா போ.
சரி வா.
என் பொண்ணுதான் பெரியத்தா, இன்ஜினியரிங் படிக்கிறா, காலேஜ் மொத வருஷம்.
தம்பி வேற வந்ததுல இருந்து கிளம்பணும் கிளம்பணும்னு இருந்தது. என்ன தம்பி, அவ்வளவு ஏதோ அவசர வேலை இருக்கா? சரி, இப்ப அம்மாச்சி வற்புறுத்தல என்ன, இங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம பிள்ளை ஊருக்கு வந்திருக்கோம்ல, அதான் இங்க நம்ம சனத்தோட எல்லாம் பார்த்து பேசி பழகினா நல்லா இருக்கும்னு இருக்க சொன்னேன். நீ உனக்கு அவசரம்னா கிளம்பு போ. இருக்கியப்ப இல்ல அவசரமா கிளம்பணுமா?
அட இருங்க தம்பி.
ஏன் அதுவே கிளம்பணுமா சாமி அவசரமா இப்பவே? கிளம்புறதுன்னா அம்மாச்சி காரோட வந்து விட்டுட்டு வரேன் வா.
ஆ, இல்ல மச்சி, இருக்கேன்.
அதான் சரி, காருக்கு நின்னுக்கிட்டு உள்ள வரவே மாட்டேன்னுச்சு தம்பி. இப்போ கொஞ்ச நேரம் நம்மளோட இங்க வந்து பார்த்து பேசி இருந்ததும் பிள்ளைக்கே மனசு மாறிடுச்சு பாத்தியா? ஆமாண்டி.
எனக்கு அப்படியே வர கோவத்துக்கு அந்த போலீஸ்காரனை விட்ட கழுத்து நெரிச்சு அங்கேயே கொண்டுட்டு வந்திருப்பேன். ரேணு அக்காவோட அப்பா இவனுக்கு போய் எப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம பொண்ணு தர்றதுக்கு சம்மதிச்சிருக்காங்க? சரி, உனக்கு உன் பிரச்சனை புரியுது, அழாத. நீ மட்டும் இப்படியே முகத்தை வச்சிருந்த வேற உங்க அம்மாக்கு வந்த மாதிரி எல்லாருக்கும் சந்தேகம் வந்துரும், பாத்துக்க.
நான் என்னடி பண்றது, நடிக்க முடியலையே.
வேற வழி இல்லடி, அந்த அண்ணாவே மனசு மாறி பேசுற வரைக்கும் நீ கொஞ்சம் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். இப்படியே அழுது அழுது இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் உன் வீட்டுல ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி பெரியத்த, இப்ப புள்ள காஃபி போட்டுட்டு வந்து கொடுக்கும், நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன் என்ன?
ஆ சரிப்ப.
தம்பி.
ஆ அங்கிள்.
வரீங்களாப்பா? வெளியே இருப்போம் இல்ல அம்மாச்சி கூட இருக்கீங்களா?
இல்ல, நான் இங்கே இருக்கேன்.
சரி இப்ப இருங்க, வந்துடுறேன்.
ஏண்டி, உன் பேத்திக்கு சமைக்கலாம் தெரியுமா? ரொம்பலாம் தெரியாதுடி, ஏதோ அவ அம்மா கறி அப்பப்ப இருந்து உருட்டி மிரட்டி எதையாவது சொல்லி கொடுப்பா, அவ்வளவுதான். சரி சரி, நம்ம வீட்ல எல்லாம் சமைக்கிறதுக்கு ஆளு உண்டு.
எதுக்கு அம்மாச்சி இப்படி சொல்றாங்க? இந்த பொண்ணு பேர் என்னவா இருக்கும்?
ஏ சும்மா இருடி, உன் பேர பிள்ளை வேற பக்கத்துல இருக்கு, என்னத்த பேசுற?
பாட்டி.
என்னடி?
காஃபி.
எனக்கு வேணாம்டி, அவங்க ரெண்டு பேருக்கும் கொடு.
நீ வாங்கி கொடு பாட்டி.
ஏண்டி காஃபி போட ஒரு ஆளு, அதை குடுக்க ஒரு ஆளா? போய் குடுடி, போடி போய் குடு.
கட்டழகு கன்னத்தில் அடிக்க, கண்ணுக்குள்ளே பூகம்பம் வெடிக்க, கம்பனில மிச்சத்தை உரிக்க, அடடா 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 அடடா.
காஃபி எடுத்துக்கோங்க பாட்டி.
ஆ குடுடி அம்மா. ஆமா புள்ள, உன் பேர் என்ன? பேர் என்னடிமா?
சத்யபிரியா.
அடடா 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 அடடா. பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் ரசித்தேன் ரசித்தேன், இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே.
காஃபி.
அதுவே பொண்ணை நல்லா பாத்துக்கப்பு.
ரசித்தேன் ரசித்தேன் இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே.
ஹேய் பாத்து.
ஏண்டி அம்மா என்னடி ஆச்சு? ஏண்டி ஏம்மா என்னாச்சு, ஏன் கீழே போட்டுட்ட?
இல்ல, நான் காஃபி கொடுக்கும்போது நீங்க பொண்ணு நல்லா பாத்துக்கோங்கன்னு சொன்னீங்க.
அதான் சொன்னேன், பயந்துருச்சு பாத்தியா? எம்மாடி அது ஒண்ணும் இல்லம்மா, நீ என் பேரனுக்கு முறக்கார புள்ள இல்ல, அதான் சும்மா கிண்டலுக்கு பொண்ணை பாத்துக்கடான்னு அவன்கிட்ட சொன்னேன். மேல ஒன்னும் படலையேடி.
சாரிங்க அம்மாச்சி, உங்க ட்ரெஸ் தான் ஸ்பாயில் ஆகிடுச்சு.
எம்மாடி இதுக்கெல்லாம் மாடி பயப்படுவாங்க? போய் உள்ள போய் துணியை மாத்திக்க போ. சத்யா வா. தம்பி மேல எதுவும் படலல்லப்பா?
இல்ல இல்ல, பேண்ட்ல தான் கொஞ்சம் பட்டுருச்சு.
சரிப்பா, கொல்லப்புறத்துல தண்ணி இருக்கும், போய் கொஞ்சம் அலம்பிட்டு வந்துருங்களேன்.
ஏன் அம்மாச்சி நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாம்ல, அதனால தானே அந்த பொண்ணு பயந்துட்டாங்க.
அதுக்கு இல்ல, அதுவும் நான் சும்மா விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன்.
ஏன் அம்மாச்சி நீங்க வேற?
ஐயோ தம்பி, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல, எல்லாம் ஊர் சைடு சகஜம் தானே இதெல்லாம். நீங்க போய் மேல தண்ணி தொட்டு தொடச்சிட்டு வாங்க போங்க.
ஆ.
வெண்பா எவ்வளவு நேரமா கேக்குறது, எதுக்கு அழறேன்னு சொல்றியா இல்லையா? இப்போ எந்த அளவுக்கு அழறதுன்னா இப்ப யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க, அதனால தானே அழற. என்னாச்சுமா, எதுனாலும் சொன்னா தானே தெரியும்.
இல்ல மாமா, பேசாம நீங்க என்ன விட்டு போயிடுங்களேன், அதான் மாமா உங்களுக்கு நல்லது.
வெண்பா, என்னத்தையும் அறிவு இல்லாத மாதிரி பேசிட்டு இருந்தா அரைஞ்சிருவேன் சொல்லிட்டேன்.
இல்ல மாமா, நான் நிஜமா தான் சொல்றேன், என்னால எப்பவும் உங்களுக்கு பிரச்சனை தானே மாமா. இப்ப மட்டும் இல்ல, ஆரம்பத்துல இருந்து என்னாலதான் நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. அதெல்லாம் போதாதுன்னா மாமா இப்ப திரும்பவும் நீங்க என்ன கல்யாணம் பண்ணி தேவையில்லாத கஷ்டத்தையும் இந்த பிரச்சனையெல்லாம் அனுபவிக்கணும்.
நான் சொன்ன நாடி உங்ககிட்ட எனக்கு கஷ்டமா இருக்குன்னு யார் என்ன சொன்னாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா யாரோ எதையோ சொல்லிட்டாங்கன்னு மட்டும் என்கிட்ட வந்து நின்னு இப்படி கொஞ்சம் கூட அறிவு இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க.
என்கிட்ட எதையும் கேட்காதீங்க மாமா. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சிடுச்சு, நான் உங்க கூட சேர்ந்து உங்க வாழ்க்கையில இருக்கிறது வரையிலும் உங்களுக்கு எப்பவும் பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அதுதான் மாமா எனக்கு கஷ்டமா இருக்கு. எந்த தப்புமே பண்ணாம நீங்க எதுக்கு என்னால கஷ்டப்படணும்?
வெண்பா என்னாச்சுமா?
மாமா,
ஆனா இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன தெரியுமா?
எதுக்காக வெண்பா இப்ப இப்படி பேசிட்டு இருக்க? கேள்வி என்னன்னே தெரியாம பதில மட்டும் கேளுங்கன்னா நான் எப்படி கேட்பேன்? இவ்ளோ தூரமும் பொறுமையா தானமா கேக்குறேன். யாரும் எதுவும் சொன்னாங்களா இல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்ல.
ஒன்னும் நடக்கல மாமா. எனக்காக ஒண்ணு மட்டும் பண்றீங்களா?
சொல்லு.
அது வந்து, பேசாம என்னை விட்டு போயிடுங்களேன்.
வெண்பா, நான் ஏற்கனவே நீ எதுக்கு அழுறன்னு தெரியாம அவ்வளவு கோபத்துல இருக்கேன். திரும்ப திரும்ப நீ ஏன் எதையாவது பேசி என்ன மனுஷன் இல்லாம ஆக்காத.
இல்ல மாமா, நான் சொல்றதுதான் சரி. நீங்க என்னை விட்டு போயிட்டாதான் உங்க வாழ்க்கை நிம்மதியாவும் இருக்கும், நீங்களும் கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்க முடியும். இல்லைன்னா என்னோட சேர்ந்து நீங்களும் கஷ்டப்படுறதா இருக்கும். தயவு செய்து போயிடுங்க மாமா.
ஹேய், என் பொண்டாட்டி வெண்பா, நீ என்ன பேசிட்டு இருக்க? எங்க போறது நான் உன்னை விட்டுட்டு?
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் எப்பவும் போல தனியாவே இருந்திருக்கணும். இங்க வந்து உங்களெல்லாம் பார்க்க போய் தானே மாமா நான் கஷ்டப்படுறது தாங்க முடியாம நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
என்னடி பேசுற? நீ கஷ்டப்பட்டனாலதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா? உனக்கு தெரியாத எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு?
தெரியும், அதுதானே பிரச்சனையே.
இங்க பாரு, யார் என்ன சொன்னான்னு சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
யாரும் எதுவும் சொல்லல, நானே தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நீங்க என் கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை வரும். பேசாம என்ன இங்க இப்படியே விட்டுட்டு நீங்களாவது போய் நிம்மதியா இருங்க.
ஹே, தொட்டு தாலி கட்டினவளை விட்டுட்டு நான் எங்கடி போறது? இன்னொரு முறையும் உன் வாயில இருந்து இந்த வார்த்தை வந்தது அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், பாத்துக்க.
நீங்க என் மேல எவ்வளவு உயிரை வச்சிருக்கீங்கன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல என்னாலதான் உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு நினைச்சு நான் கஷ்டப்படுறதா?
ஒரு கஷ்டமும் இல்லடி, அப்படியெல்லாம் எவன் சொன்னான்? எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கே நல்லா தெரியும். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணி நீ நிறுத்திட்டு போனதுக்கு அப்புறம் அந்த 3 வருஷமும் நான் எப்படி இருந்தேன்னு என்னை சுத்தி இருந்தவங்க இந்த ஊருக்கே தெரியும். என்னவோ ஒரு வாழ்க்கை எதுக்கு பிறந்தோம், எதுக்கு இருக்கும், எப்படா போய் சேருவோம்னு இருந்தது. இருந்தாலும் நீ எங்க இருந்தாலும் நிம்மதியா நல்லா இருப்பேன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனாலும் அத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் உன்னை பாக்குறோமேன்னு என்னால சந்தோஷப்பட முடியல. ஏன்னா அப்படி ஒரு கோலத்துல உன்னை பார்த்தேன். நம்ம கையில வச்சு மகாராணி மாதிரி தாங்க வேண்டியவளை இப்படி ரோட்ல விட்டு வச்சிருக்கானேன்னு அவ்வளவு ஆத்திரம். ஆனா எங்கேயும் யார்கிட்டயும் இதை நான் வெளியே சொன்னதே கிடையாது. வேற நான் உன்னை கல்யாணம் பண்ணது என் மனசுக்கு பிடிச்சவ எப்படி கஷ்டப்படுறாளேன்றதையும் தாண்டி இனி எந்த சூழ்நிலை வந்தாலும் அதுல உன்னை இழந்துடக்கூடாதுன்னு தான். எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு காயம், எல்லாத்தையும் தாண்டி இந்த கொஞ்ச நாள் தாண்டி நிம்மதியா இருக்கேன். அது உனக்கு பொறுக்கலையா? சொல்லு வெண்பா. திரும்ப திரும்பவும் என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும்ல உனக்கு. இதுக்கு முன்னாடி நீ என் கூட சேராத வரைக்கும் இருந்த வரையிலேயாச்சும் சரி, என்னமோன்னு எப்படியாவது வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிருந்திருப்ப. ஆனா இதுக்கப்புறமும் இப்படியெல்லாம் நடந்துச்சு, அதாவது நீ என்னை விட்டு போறேன் இல்ல என்னை விட்டு விலகி இருக்கேன்னு ஏதாவது இப்படி மட்டும் நடந்துருச்சு, செத்து தான் போகணும்.
மாமா.
உண்மைதான் வெண்பா சொல்றேன். இருட்டுல இருந்த ஒருத்தனுக்கு திடீர்னு வெளிச்சத்தை கொடுத்துட்டு திரும்பவும் அவனை அந்த இருட்டுல தள்ளிட்டு போறேன்னா இதுல என்ன நியாயம் இருக்குன்னு நீயே சொல்லு.
மாமா.
இனி எல்லாம் தாங்கிக்கவே மாட்டேன் வெண்பா.
நீ போன காலம் தொட்டு என் வாழ்வில் பகலே இல்லை. இருளோடு உன்னை தேடி இழைத்து விட்டேன். பிரிந்தோம் அன்று துளியாக, இணைந்தோம் இன்று நதியாக. நீரின் தாகம் நீரால் தீர்ந்தது. ஆ, மைனாவே.